UK முழுவதும் லட்சக்கணக்கான பாடசாலை மாணவர்கள் பாடசாலைகளில் வழங்கப்படும் இலவச மதிய உணவை தவற விடுகிறார்கள் என்று சொல்லி ஒரு புதிய அறிக்கை ஒன்று வந்திருக்குது. ஒரு அதிர்ச்சிகரமான அறிக்கை இது. லட்சக்கணக்கான பாடசாலை மாணவர்கள் மதிய உணவை தவற விடுகிறார்கள் என்று சொல்லி அந்த அறிக்கையில மேலும் என்ன சொல்லப்பட்டிருக்கு என்றதை பற்றி இந்த வீடியோல பார்க்க போகின்றோம். அத்துடன் மருத்துவர்களுடைய தவறான சிகிச்சை காரணமாக உயிரிழந்த 3 பிள்ளைகளின் தந்தையாகிய சந்திரகாந்த் பற்றி நேற்றைய செய்தியில் சொல்லியிருந்தேன். நிறைய பேர் கேட்டிருந்த நீங்கள் அதுக்கு பிறகு அவருக்கு என்ன நடந்தது, மருத்துவமனைக்கு எதிராக வழக்கு போடப்பட்டதா என்றதை பற்றி கேட்டிருந்தீங்கள். அது தொடர்பான ஒரு அப்டேட் ஒன்று வந்திருக்குது. அதையும் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். இவை உள்ளிட்ட பல செய்திகள் இந்த வீடியோவில் காத்திருக்கின்றன. வீடியோக்குள் போகலாம் வாங்க. TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது TAMIL ADIYAN UK YouTube channel. எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. கிங்ஸ்டன் ஹாஸ்பிட்டல்ல தவறான சிகிச்சை காரணமாக உயிரிழந்த 3 பிள்ளைகளின் தந்தையாகிய சந்திரகாந்துக்கு பிறகு என்ன நடந்தது, மருத்துவமனைக்கு எதிராக வழக்கு போடப்பட்டதா போன்ற கேள்விகள் நேற்றைய வீடியோக்கு கீழே நீங்க கேட்டிருந்தீங்கள். அது சம்பந்தமான ஒரு அப்டேட் வந்திருக்குது. என்னென்னு சொன்னா, எஸ், வழக்கு போடப்பட்டிருக்கு. லண்டனில் இருக்கக்கூடிய கொரோனஸ் கோர்ட் என்று சொல்லப்படுற ஒரு நீதிமன்றத்தில், அதாவது கிங்ஸ் கிராஸ் பகுதிக்கு அண்மையில் இருக்கக்கூடிய இந்த நீதிமன்றம், இப்போ நீங்க படத்தில் பார்க்குற இந்த நீதிமன்றத்தில் வந்து இப்போ வழக்கு போய்கொண்டிருக்குது. எனவே வழக்கு விசாரணைகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறதால அது சம்பந்தமான மேலதிக விவரங்களை சொல்ல முடியல. அன்னைக்கு கடமையில் இருந்த மருத்துவர் யார், அன்னைக்கு கடமையில் இருந்த தாதி யார், இது போன்ற விவரங்கள் வழக்கு விசாரணையினுடைய முடிவில் தான் நமக்கு தெரிய வரும். யூகேல இருக்கக்கூடிய பாடசாலைகள் சம்பந்தமாக இன்று வந்திருக்கக்கூடிய ஒரு அறிக்கையில என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, ஒரு அதிர்ச்சிகரமான விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. யூகே முழுவதும் 4,71,000 பாடசாலை மாணவர்கள், 4,71,000 பாடசாலை மாணவர்கள் அவர்களுக்கு இலவச மதிய உணவு சாப்பிட்றதுக்கு எலிஜிபிள் இருந்தும் கூட அவர்கள் மதிய உணவை எடுத்துக்கொள்வதில்லை, அதாவது இலவசமாக மதிய உணவை பெற்றுக்கொள்வதில்லை என்று சொல்லி இந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு மெயின் காரணம், பிரதானமான காரணம், பெற்றோர் வந்து அக்கறை இல்லாமல் இருக்கிறது தான். அந்த பாடசாலையில் கொடுக்கப்படுற அந்த இலவச உணவை எடுக்கிறதுல வந்து பெற்றோருக்கு அக்கறை இல்லை, அல்லது மொழி பிரச்சனை காரணமாக போதிய அளவு விளக்கம் அவர்களுக்கு இல்லை. அவர்கள் வந்து அந்த டிமாண்ட் பண்றதில்ல, பாடசாலையில் போயிட்டு அப்ளை பண்றதோ அல்ல அது சம்பந்தமான விவரங்களை தெரிஞ்சு கொள்றதோ இல்லையோன்னு சொல்லி அந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு. இதுல வந்து உங்களுடைய பிள்ளைகள் கூட பாதிக்கப்பட்டிருக்கலாம். ஏன்னு சொன்னா அவர்களுக்கு மதிய உணவு இலவசமாக எடுக்கிறதுக்கான எலிஜிபிள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எனவே வந்து இதை நீங்க எப்படி தெரிஞ்சு கொள்ளலாம்னு சொன்னா, அதுக்கு ஒரு வெப்சைட் ஒன்று இருக்குது. அந்த வெப்சைட்டினுடைய அட்ரஸை வந்து கீழே கொமெண்ட்ஸில் போட்டு அதை பின் பண்ணி விடுறேன். அப்போ முதலாவதாக மேலே இருக்கும் அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய பிள்ளைகளுக்கு இலவசமான பாடசாலை உணவு எடுக்கிறதுக்கான எலிஜிபிள் இருக்கா இல்லையான்றதை நீங்கள் செக் பண்ண முடியும். அதுக்கு பிறகு அதில் இருக்கக்கூடிய அப்ளிகேஷன் ஃபார்மில் வந்து நீங்கள் ஃபில்அப் பண்ணி அனுப்பினீங்கன்னு சொன்னால் உங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து இலவசமான பாடசாலை உணவு கிடைக்கும், எலிஜிபிள் இருந்தால் கிடைக்கும். எனவே நீங்கள் அந்த வெப்சைட்டை போயிட்டு தவறாமல் செக் பண்ணி பாருங்க.
இந்த அறிக்கையில இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கு என்னன்னு சொன்னா, UK முழுவதும் ஒவ்வொரு பெற்றோரும் வந்து தங்களுடைய ஒவ்வொரு பிள்ளைக்காகவும் ஒரு வருஷத்துல வந்து 490 பவுண்ட் செலவழிக்கணுமாம் லஞ்சுக்காக. எனவே 2 பிள்ளைகள் என்று சொன்னா அது 980 பவுண்ட்ஸாக மாறும். எனவே இலவசமாக லஞ்ச் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு எலிஜிபிள் இருந்தா நீங்க அந்த 490 பவுண்ட்ஸையோ 980 பவுண்ட்ஸையோ வந்து ஒவ்வொரு வருஷமும் மிச்சம் பிடிக்க முடியும். எனவே கீழே அந்த வெப்சைட்டினுடைய முகவரி இருக்குது, மறக்காம செக் பண்ணி பாருங்க. தேர்தல் நெருங்க நெருங்க அது சம்பந்தமான சுவாரஸ்யமான செய்திகள் எல்லாம் வந்துட்டே இருக்குது. உங்களுக்கு தெரியும், இங்க வெளிநாடுகளை பொறுத்த வரைக்கும் தேர்தல் என்று வந்துட்டா இரண்டு பிரதானமான கட்சிகளுடைய தலைவர்களும் வந்து நேரலையில தொலைக்காட்சியில வந்து நேரலையில வந்து வாக்குவாதப்படுவினம், தங்களுடைய விவாதங்களை வைப்பினம். மில்லியன் கணக்கான ஆட்கள் வந்து அதை நேரலையில பார்த்து கொண்டிருப்பினம். அப்படி பார்த்து கொண்டிருக்கத்தக்கதா அவர்கள் வந்து விவாதம் செய்வார்கள். அப்படியான ஒரு பரபரப்பான தொலைக்காட்சி விவாதம் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. பிரதமர் ரிஷி சுனாக்குக்கும் எதிர்க்கட்சி தலைவர் கெய் ஸ்டாமருக்கும் இடையில இந்த விவாதம் நடக்கும். ஹெட் டு ஹெட் விவாதம், அதாவது நேருக்கு நேர் அவர்கள் மோதிக்கொள்வார்கள். இந்த விவாதம் வந்து ஜூன் மாதம் 4ஆம் தேதி இரவு 9 மணிக்கு ITV இந்த தொலைக்காட்சியில வந்து ஒளிபரப்பாகும். ஜூன் மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு 9 மணிக்கு. அன்றைக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வரும். மாறி மாறி ஒரு ஆள் ஒரு ஆள் குற்றம் சாட்டுவினம், மாறி மாறி வாக்குறுதிகள் கொடுப்பினம். அது கேட்கவே சுவாரஸ்யமாக இருக்கும். எனவே ஜூன் மாதம் 4ஆம் தேதி இரவு 9 மணிக்கு பார்ப்போம் என்ன நடக்குது என்று சொல்லி. வரும் ஜூன் மாதம் 5ஆம் தேதி யூகேல புதிதாக பணத்தாள்கள் வெளியிடப்பட இருக்குது, நோட்டுகள் வெளியிடப்பட இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 பவுண்ட் நோட்ல இருந்து 50 பவுண்ட் நோட்ஸ் வரைக்கும் 5 பவுண்ட்ஸ், 10 பவுண்ட்ஸ், 20 பவுண்ட்ஸ் அண்ட் 50 பவுண்ட்ஸ் இந்த நோட்டுகள் வந்து புதிதாக வெளியிடப்பட இருக்குது. அந்த புதிதாக வெளியிடப்படுற நோட்டில் வந்து கிங்கினுடைய படம் பொறிக்கப்பட்டிருக்குமாம். இவ்வளவு காலம் உங்களுக்கு தெரியும் குயின் படம் பொறிக்கப்பட்டிருந்தது பழைய நோட்டுகளில். இனி வரப்போகிற நோட்டுகளை வந்து கிங்கினுடைய படம் பொறிக்கப்பட்டிருக்கும். உண்மையிலேயே வந்து ஏற்கனவே ஒரு சில நோட்டுகள் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தவை, ட்ரையலாக ரிலீஸ் பண்ணியிருந்தவை நீங்கள் பார்த்துருப்பீங்க கிங்கின் படத்தோட. இப்போ வந்து ஜூன் மாதம் 5ஆம் தேதி வந்து ஒஃபிஷியலாக வெளியிட போயினோம். அதுக்கு பிறகு குயின் படம் போட்ட நோட்டுகள் செல்லுபடியாகாதான்னு சொன்னால் அப்படியெல்லாம் கிடையாது, அதுவும் செல்லுபடியாகும். அதுக்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதி என்ற அறிவிப்பினும் அந்த காலப்பகுதி வரைக்கும் நீங்கள் குயின் படம் போட்ட பழைய நோட்டுகள் வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். அதுக்கு பிறகு நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் கொடுத்தோ பேங்கில் கொடுத்தோ அதை புதிய நோட்டுகளாக மாற்றிக்கொள்ள முடியும். பிரதமர் ரிஷி சுனாக் தலைமையிலான கன்சர்வேட்டிவ் கட்சி ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்றை விடுத்திருக்கிறார்கள். அதாவது முக்கியமான தேர்தல் வாக்குறுதி ஒன்று கொடுத்திருக்கிறார்கள். அது என்னென்று சொன்னா, பென்ஷன் எடுக்கிறார்களுக்கான ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் பென்ஷன் எடுப்பவர்கள் அந்த பென்ஷனுக்கு வந்து நீங்க டேக்ஸ் கட்ட தேவையில்லை, வரி கட்ட தேவையில்லை என்று சொல்லி ஒரு முக்கியமான அறிவிப்பை விடுத்திருக்கிறார்கள். இது பென்ஷன் எடுக்கிற எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சியான செய்தியாகும். ஆனா இது எப்படி நடைமுறைப்படுத்தப்படும், என்னென்ன விஷயங்கள் எல்லாம் கவனிக்கப்படும் போன்ற மேலதிக விவரங்களை அவர்கள் தெரிவிக்கல. ஒருவேளை எதிர்காலத்தில் அவர்கள் சொன்னா அதை நான் உங்களோட ஷேர் பண்றேன்.
யூகேல இருக்கக்கூடிய இளநிலை மருத்துவர்கள், அதாவது ஜூனியர் டாக்டர்ஸ் வந்து ஒரு ஸ்ட்ரைக் கொண்டு செய்யறதுக்கான ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். ஒரு வாரத்துக்கு தொடர்ந்து ஸ்ட்ரைக் பண்ண போகின்றார்களாம். இந்த ஸ்ட்ரைக்குக்கான பிரதானமான காரணம் சம்பள பிரச்சனை. மிக நீண்ட காலமாக அவர்களுக்கான சம்பள உயர்வு வந்து அதிகரிக்கப்படவில்லை என்று சொல்லி குற்றம் சாட்டி இப்பொழுது அவர்கள் ஸ்ட்ரைக் செய்ய போகின்றார்கள். எப்படி என்று சொன்னா, எலெக்ஷனுக்கு ஒரு வாரத்துக்கு முதல், அதாவது ஜூன் மாசத்தினுடைய கடைசியில ஆரம்பிச்சு தேர்தலுக்கு 1-2 நாட்களுக்கு முன்பு வரை அந்த ஸ்ட்ரைக் நடைபெறும். எனவே தேர்தல் காலத்தில் வேலை நிறுத்தம் ஸ்ட்ரைக் செய்தால் அது பெரிய அளவில் எல்லோருடைய கவனத்தையும் ஈர்க்கும். இப்பொழுது ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய பிரதமர் ரிஷி சுனாக் தலைமையிலான கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு வந்து அது ஒரு பெரிய அழுத்தத்தை கொடுக்கும். எனவே அவர்கள் அதற்கு இணங்கி வந்து தங்களுக்கான சம்பள உயர்வை தருவார்கள் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்போடு இந்த ஸ்ட்ரைக்கை ஏற்பாடு செய்திருக்கிறதாக இளநிலை மருத்துவர்கள், அதாவது ஜூனியர்ஸ் டாக்டர்ஸுக்கான அந்த சங்கம் வந்து அறிவிச்சிருக்குது. எனவே ஜூன் மாத கடைசியில வந்து ஜூனியர்ஸ் டாக்டர்ஸ் வந்து ஒரு வாரம் தொடர்ச்சியாக ஸ்ட்ரைக் செய்ய போகின்றார்கள். யூனிவர்சல் கிரெடிட் எடுப்பவர்களுக்கான ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இது வந்து ஒரு புதிய செய்தி கிடையாது, ஏற்கனவே நடைமுறையில் இருக்கிற விஷயம்தான். இருந்தாலும் அது தெரியாதாக்களுக்காக நான் அதை நினைவூட்ட விரும்புகிறேன். என்னென்னு சொன்னால், உங்களுக்கு ஏதாவது அவசரமாக பணம் தேவைப்பட்டா, அவசரமான பண தேவை வந்தால் நீங்கள் யூனிவர்சல் கிரெடிட்ல இருந்து லோன் எடுக்க முடியும். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், மாதம் மாதம் உங்களுக்கு தர்ற அந்த தொகையை வந்து நீங்கள் வந்து ஒரு கிழமையோ 10 நாளோ வந்து அட்வான்ஸாக வாங்கி எடுக்க முடியும். ஒரு குறிப்பிட்ட தேதியில் வருதுன்னு சொன்னால், இப்போ ஒரு 25ஆம் தேதி ஒவ்வொரு மாதம் உங்களுக்கு யூனிவர்சல் கிரெடிட் காசு வருதுன்னு சொன்னால், நீங்கள் ஒரு 15ஆம் தேதியோ 10ஆம் தேதியோ கூட நீங்கள் அதை அட்வான்ஸாக வாங்கி எடுக்க முடியும். அதை பிறகு அவர்கள் கழித்துக் கொள்வார்கள். அப்படியான ஒரு நடைமுறை இருக்குது. அதை விட இது செப்பரேட்டான நடைமுறை என்னென்னு சொன்னால், இதை நீங்கள் ஒரு லோனாகவே எடுக்க முடியும். அப்படி எடுக்கப்படுற அந்த லோனை சொல்றது பட்ஜெட்டிங் அட்வான்ஸ் என்று சொல்லி, பட்ஜெட்டிங் அட்வான்ஸ். எனவே நீங்கள் கூகுளில் போயிட்டு பட்ஜெட்டிங் அட்வான்ஸ்ன்னு சொல்லி தேடினீங்கன்னு சொன்னால் இப்படி கவர்மெண்டினுடைய பேஜ் வரும். இதில் போனீங்கன்னு சொன்னால் எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும். உங்களுக்கு எலிஜிபிள் இருக்கா இல்லையான்றதை நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னு சொன்னால் நீங்கள் அந்த குறிப்பிட்ட தொகையை வந்து நீங்கள் லோனாக எடுக்க முடியும். அதை நீங்கள் எப்போ திருப்பி கட்டுறது, எப்படி கட்டுறதுன்றதை பற்றி எல்லா விவரம் வந்து அதிலேயே சொல்லப்பட்டிருக்கும். எனவே உங்களுக்கு ஏதாவது அவசர பண தேவை என்று சொன்னால் நீங்கள் யூனிவர்சல் கிரெடிட் எடுக்கிறதாக இருந்தால் இதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். மேக்சிமம் நீங்கள் பிள்ளைகளோட இருந்தீங்கன்னு சொன்னால் 812 பவுண்ட்ஸ் வரைக்கும் நீங்கள் லோன் எடுக்க முடியும். மினிமம் 100 பவுண்ட்ஸுக்கு மேல் எடுக்கணும். 100 பவுண்ட்ஸுக்கு குறைவாக நீங்கள் லோன் எடுக்க முடியாது. எனவே அதில் அர்த்தமே இல்லை. எனவே மினிமம் 100 பவுண்ட்ஸ், மேக்சிமம் 812 பவுண்ட்ஸ் நீங்கள் எடுக்க முடியும். ஸோ உங்களுக்கு அவசர பணத்தேவை இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்க. நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிரயோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரயோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களுக்கு பயன்மிக்க தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.